வார்த்தை தேவையில்லை, வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேசவே. நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை, இன்று இந்த நொடி போதுமே. வேறென்று விதை.
Welcome to Kutty dragon life. நம்ம எங்க வந்திருக்கோம்னா மீன் பிடிக்க வந்திருக்கோம். வலையெல்லாம் எடுத்து வந்திருக்கோம். எங்கேயோ கடந்துச்சு அங்க வர வழியில, அதனால எடுத்து வந்துட்டோம்.
இல்ல இல்ல இல்ல, போய் சொல்றான் போய் சொல்றான். இப்ப நாங்க பாத்தீங்கன்னா மீன் பிடிக்க வந்திருக்கோம். எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா அடுத்தவங்க ஒரு ஏரிக்கெல்லாம் போகல. ஏன்னா வேற ஊர் ஏரியிலலாம் பிடிச்சோம்னா பிடிச்சி கட்டி போட்டுருவாங்க. நம்ம ஊர் ஏரினா நம்ம தான் கெத்து, எவனாலையும் ஒன்றும் கட்ட முடியாது. கைஸ் வாங்க,
அதனால இப்ப வந்து மீன் பிடிக்க போனோம். பின்னாடி பாதி பேர் வரேனாங்க, அவங்க வந்துருவாங்க.
பின்னாடி ஒரு கூட்டமே வருது, படையே வருது. ஆனா பாத்தீங்கன்னா மீனை பிடிப்போமான்னு தான் தெரியல. அவங்க எல்லாம் பார்த்தா எவனுமே இறங்க மாட்டாங்க. இப்ப பார்த்தா நம்ம கலையும் கேமராமேனும் இறங்குவாங்க. அதுக்கப்புறம் அவங்க மீன் பிடிச்சதுக்கப்புறம் நம்ம இறங்கி பார்ப்போம்.
முதல்ல மீன் இருக்கான்னு பார்ப்போம். மீன் இருக்கான்னு தெரியல. நான் வந்து ஒரு 2 மாசமா சொல்லிட்டு இருக்கேன். இவங்க வந்து கேட்க மாட்டாங்க. இவங்களை வச்சு ஒண்ணும் பண்ண முடியல. ஒரு லீடருங்கிறாரு, ஒரு இதுக்கும் வரமாட்டேங்கிறாரு. 2 மாசமா நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஏய் நான் சொல்லணும், நான் ஏன் நீ இன்னைக்கு ஊருக்கு போயிருப்போம்டா போய் சொல்றான்.
2 மாசம் உனக்காக நான் இருக்கேனா இல்லையா? உனக்காக இல்ல, நம்ம வீடியோக்காக இருக்கேன் நானு. ஐயோ
காய்ஸ் ஊருக்குள்ள அங்க பாருங்க படையே வரானுங்க.
ஏ அவனா வராங்களா அடிக்க?
ஏய் அவங்க தான் நினைக்கிறான்டா.
யாரு? ஏ மச்ச புண்டா மனுங்களா.
ஏய் தண்ணி ஃபுல்லா வத்திருச்சு காய்ஸ், மீன் பிடிக்க போறோம்.
மீன் மயிரில பிடிப்பேன், அங்கெல்லாம் செத்து போய் கிடக்கும். நீ தண்ணி இருக்கும் போதே வானே, தண்ணி இருக்கும் போதே வராம இப்ப பாரு எல்லாம் தண்ணி வத்தி போச்சு.
ஏய்
அவங்களாம் நம்ம மக்கள்லாம் அங்க விட்டாங்க. இங்க பாரு பங்கு வண்டி ஏறிக்குள்ள விட்டாங்க. பஞ்சரை வச்சுன்னா அவங்க அப்பா காசு தருவாங்க.
நீ வா, வெளியவே நிழல்ல இருக்கு, அங்க நிப்பாட்டலாம்னா உள்ள விட விட்டுட்டு வண்டியா.
இங்க பாரு மீன் புடிச்சிட்டு இருக்காங்க.
ஏய் காய்ஸ் இவ்வளவு பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்மள போய் மிரட்டுவாங்க.
ஐயோ போச்சு பங்கு. இன்னைக்கு மீன் பிடிச்ச மாதிரிதான். வா குளிக்க போலாம்.
மிரட்டுவோம் மிரட்டுவோம் மிரட்டுவோம்.
நம்ம குளிக்க போலாம் பங்கு, அதான் நம்மளுக்கு நல்லது. சொன்னா கேளு, மீன்லாம் புடிச்சிருப்பாங்க.
நண்பர்களே இந்த மாதிரி சர்க்கஸ்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருந்தா சொல்லுங்க.
போ பங்கு. சர்க்கஸ்லாம் அப்படி போனாதான் நல்லா இருக்கும்.
La gente mueve tu cuerpo, hace soltar el dorado. Será un tres, rompe la piel.
நம்மளுக்கு முன்னாடி வந்து இங்க பாரு.
ஏய் பங்கு பாக்கெட்டை காட்டு, பாக்கெட்ல போட்டுக்கிறத பெருசா இருக்குது,
இல்ல பங்கு ஆளுங்க பங்கு போய் பாட்டுக்கு நான் பிடிச்சிட்டு போயிடலாம். அங்க பாரு பங்கு,
பாக்கெட்ல போட்டுக்கிறாங்க.
பாரு எப்பா.
சாவல்டா அவங்க.
ஏ உழுவெல்லாம் கருமா பங்கு. உள்ள போடு பங்கு, உள்ள போடு பங்கு, ஓடிட்டு போடு பங்கு.
ஏய் இங்க போற மண்டை இவ்வளவு பெருசு இருக்கு போடுறா.
பங்கு உழுவெல்லாம் சாவாத மச்சியே. 2 மணி நேரம் வெளியே போய் தண்ணி இல்லாம போட்டாலும்.
காய்ஸ் இது நம்ம ஊர் ஏரியால. ஏய் சப்பட்டை மீனை பிடிச்சிருக்காங்க போடுறா.
எங்க பங்கு செத்து போச்சா பங்கு?
என்னடா பெருசா இருக்கு சின்னதா?
உட்காரா அவ்வளவு பெருசு இருக்கு போடுறா.
போதும்டா புடிங்கடா.
புடிங்கடாவா? என்ன உள்ள இறங்குவா புடிங்கடாங்கிற. நீங்க 2 பேரும் தான் இறங்கணும் உள்ள.
ஊம்புங்க.
ஏன் அப்புறம் எதுக்கு வந்தீங்க பங்கு?
நண்பர்களே
இரு, அவங்க மீன் போ. ஏய் மாட்டினா தம்பி, அதுல இருக்க மீன்லாம் எங்களுக்கு தான் தம்பி.
ஏய் நம்ம எல்லாம் மீன் பிடிக்கிறாங்க போற வாடா. ஏய்
வெற்றிகரமா மீன் பிடிச்சோம்.
தலைவர் எங்க
மீன் பிடிக்க முடியுமா? பிடிச்சிட்டோம். அசால்ட்டா இந்த இடத்துட்டு வந்தாங்க, பிடிச்சிட்டோம். இங்க பாரு, ஏ, ஏ, ஏ.
பெரிய மீன் தான்டா.
இங்க பாரு, ஒரு மீன் பிடிச்சேன், ஒரு மீன் பிடிச்சிட்டான். கரெக்டா அசால்ட்டா சும்மா நடந்துட்டு வந்தா பிடிச்சிட்டோம்டா.
குட்டி வச்சு புடிச்சிட்டான். இங்க பாத்தீங்கன்னா 2 மீன் வாடகை விட்டே புடிச்சு வச்சு, வலைய வாடகைக்கு தான் விட்டோம், அவங்களே புடிச்சு கொடுத்துட்டாங்க. பரவாயில்ல.
மொத்தம் 3 மீன் தானடா.
3 மீன் புடிச்சாச்சு.
ஒன்றும் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ ஒண்ணும் பண்ண முடியாதானே. கலைக்கு கேமராமேனுக்கு எனக்கு ஒண்ணு.
3 பேரை வச்சிருக்காங்க, 3 மீன் பிடிச்சிருக்கானுங்க. எத்தனை பேர் இருக்கான்னு பாத்தீங்கன்னா வந்துட்டேன்.
ஏ நீ நானு கலை இவங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. வாடகை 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 பெரிய மீன்டா.
அங்க புடிங்கடா.
ஏ அங்க போற ஒரு உழுவ மாட்டிக்கிச்சு. ஏய் இழுத்து புடி ஐலேசா.
ஏழு ஏழு ஐலசா.
என்னடா ஏரியில இருக்க மண்ணெல்லாம் வெளியே ஏத்துறீங்களாட்டிக்க.
சார் போக மாட்டியா?
இரா நான் உள்ள போய் எடுத்துட்டு வரேன் பாரா. கொஞ்சம் அலசி பிடிங்கடா.
பங்கு சட்டை கழட்டி உள்ள இருங்க.
இரா அங்க மீன் மட்டும் தான் தெரிஞ்சது, ஆளை காணாண்டா.
இருக்குண்ணா போங்க.
தொலை வருதா?
சாவுனா தொலை.
ஏய் என்னடா?
ஏ விட்டீங்களாடா?
ஏய் விட்டீங்களாடா?
வந்துட்டு வர.
எங்கடா?
அங்கதான் இருக்கு. இங்க இருக்கு.
அப்படியே இந்த சைடு கொண்டு வந்து ஊத்துங்க.
ஏ போச்சுடா. விட்டாங்க.
ஏய் இல்லடா இல்லடா இருக்குடா. சேத்துல அப்படி தான்டா இருக்கும்.
சேத்துல இருந்தா நான் ஒரு துள்ளு கூட துள்ளாம இருக்கும்.
ஏய் உடலாலடா, நீ ஏன்டா அழுவுற?
இது ரொம்ப இழுக்க முடியல. அந்த வேலை எடுத்து வா.
தூக்கி போடா.
இது ரத்தமா இருந்துச்சு, மிஸ் வந்துருச்சு.
ஐயோ
ஏ ஏ ஏ ஏ
கைஸ் வாடகை விட்டு அடுத்த மூணாவது எங்கடா அவன் எங்க இருக்கானா?
என்னமோ நீ புடிச்ச மாதிரி பேசுற.
கைஸ் வாடகை விட்டு நாலாவது மீன் பிடிச்சாச்சு.
இறங்கல பங்கு, நீ வாயே பேசாத. உள்ள வந்து இறங்கு சட்டை.
தெரிக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
5 minutes later.
மீன் பிடிக்கிறது மீன் சட்டி போட்டு வந்திருக்கான் பாத்துக்கங்க.
ஏய் ஆமாண்டே.
ஏ கலை, மீன் பிடிக்கிறது மீன் சட்டி போட்டு வந்திருக்கான். நல்லா மீன் வந்து கரெக்டா.
பங்கு, நீ எப்படியுமே எனக்கு நீ பிளான் பண்ணாம வரமாட்டேன்னு தெரியும் பங்கு. சட்டையை கழட்டி மைக்கு கழட்டி வச்சிருவா. விளையாடு கட்டி
ஏ
ஏ
உள்ள இருங்க.
இதுல எவ்வளவு ஆழமா?
எல்லா மீனையும் விட மணி சட்டியில தானே இருக்கும் பாத்துக்கங்க.
ஏய் ஏன்னா மணி மீனை பார்த்தே வந்துடலாம். அதாவது அந்த ஜட்டியில இருக்க மீனை பார்த்தே சொல்ல வரேன்.
கையில 10 காசு இல்ல, ஆனா உலகத்திலேயே நான் தான் ரொம்ப சந்தோஷமான மனுஷன். நீ சந்தோஷமா இருக்கியா? இனி எல்லாம் இவனுக்காக. இவனை சுத்தி எல்லாமே அழகா இருக்கணும், எப்போதுமே சந்தோஷமா இருக்கணும். வாழ்க்கையில இவனுக்கு என்ன எழுதிருக்குன்னு தெரியல.
ஏய் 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 பங்கு, நான் மீன் பிடிக்கல எடுப்போம் வந்துட்டு.
நீ மயிறு அங்க 2 மீன் தா விட்டுட்டு வெற்றிகரமா மீனை போட்டு மீனை ஒரு மீனை பிடிச்சாச்சு. ஏய் வலைக்கு வாடகை எது கேட்பீங்களாடா?
இல்ல இல்ல நம்மள வர. ஏய் விட்டுறாத பங்கு, விட்டுறாத பங்கு. ஐயோ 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 சூப்பர் பங்கு, வெரி குட் பங்கு.
எவ்வளவு பெரிய மீனை பிடிச்சிட்டோம்.
அது
வா வா வா, இதை கொண்டு வா, சாக்கு கொண்டு வா.
இதுக்குதான் மீனவன் உள்ள இறங்கணுங்கிறது.
தண்ணி ஊத்தி வைங்கடா, செத்துக்கு போயிரு போய். தண்ணி ஊத்தி வைடா கொஞ்சம் போடா.
உழுவெல்லாம் 2 மணி நேரம் சாவாது பங்கு.
ஏய் தண்ணி ஊத்தி இவ்வளவு மீன்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் பெருசாதான் இருக்கு.
பாத்துக்கோங்க.
அந்த பெரிய மீன் விட்டான்டா தண்ணிக்குள்ள. உங்களுக்கு பின்னாடி போயிருச்சு, தாவி போயிருச்சு மீன். ஒழுங்கா புடிங்கடா வளைய.
சிரிப்ப பாரு என்ஜிட்டுக்கு.
என் சட்டி.
எவ்வளவு பெரிய மீன் அங்க பாரு.
ஏய் வத்தாரே போறா.
ஏன்டா அடிச்சுக்கிறீங்க? இவன் மறுபடியும் அந்த குட்டையை விட போறான்.
சொல்லி வாய
சொல்லி வாய மூல பிரான்ஸ் விட்டாங்க.
தற்காப்பு கலையின் அடிப்படையான களரியில் பார்வையால் ஒருவரை
நேரம் போட்டிருப்ப.
வாடா வாடா வாடா, வெளியே வாடா, மீன் ஓடிட போகுது.
போடியா, கீழே போடியா.
இப்போ ஓட்ட வெளியே வர மாட்டேங்குது.
அவன்கிட்ட குடுறா, அவன் இருப்பான்டா, அவன் பிடிக்கிட்டுடா.
ஏய் வேணாம், அவன்கிட்ட விட்டோம். ஏய் ஏய் நீ பிடிக்காதடா.
குடுறா, அவன்கிட்ட குடுறா.
ஏய் போடா, ரெண்டு வாட்டி கீழே விட்டான்டா.
இந்த கரெக்டா புடிச்சான், அங்க பாருங்க.
மறுபடியும் விட அதே மாதிரியே.
அப்படி என்னமோ செல்ஃபி இது இதுக்கு விட்டுருக்க மாதிரி தான் பண்ணோம்.
தொலை தூரத்தில் இருக்கிற ஒரு தேசத்துல பிரிக்க முடியாத ஒரு நட்பு இருந்தது.
எங்காகிலும் பார்த்தது உண்டோ, தீ நீருடன் சேர்ந்தது உண்டோ, யார் யாரினை விழுங்கு என்பதை சொல்வாருண்டோ.
பாத்தீங்கன்னா மச்சம் வந்து கிளீன் பண்ண விட்டாச்சு. இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய மீன் பிடிச்சிருக்கோம். போட்டுக்காத.
ஏய் பங்கு மண்ணா இருமுங்க.
இந்த பசங்க தான் கண்டிப்பா இது பண்ணாங்க.
இதுல வந்து அதிகமா பிடிச்சதே என் மச்சி தான். கையிலேயே புடிச்சு புடிச்சு தூக்கி போட்டான்.
இந்த குட்டி மீன்லாம் அவன் தான் பிடிச்சான்.
குட்டி மீன் இல்ல, இந்த பெரிய மீனையே மச்சி தான் பிடிச்சான். கையிலேயே புடிச்சு புடிச்சு தூக்கி போட்டான். நாங்க வலையில உண்மையை சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க வலையில பிடிச்ச விட மச்சி தான் நிறைய தூக்கி போட்டான்.
இந்த சாபம் வந்து அவனை சும்மா விடாது, அதனால அவனை கிளீன் பண்ண சொல்றான்.
அதனாலதான் உசுரோட தேய்க்கிறான்.
போட்டு தேய்க்கிறான் அதுக்கு எவ்வளவு வலிக்கும். அதனாலதான் நாங்க கிளீன் பண்ணாம மச்சான் clean பண்ண சொல்லிட்டு போறோம்.
பங்கு இருப்பாங்க. இருக்கிறதுல பெரிய மீன் எதுன்னு பாப்போம்.
இவனால அதெல்லாம் க்ளீன் பண்ண முடியாது, அவன்கிட்ட வேலையை கொடுத்துட்டு போலான்ட்டு க்ளீன் பண்ண வர்றான்.
இல்ல இல்ல, நாங்க குளிக்க போறோம். நாங்க குளிச்சுட்டு வேலை நிறைய இருக்குது, அங்கேயும் போயிட்டு உங்களை சூட்டுக்கு போனோம். அதனால guys, வேற ஒண்ணும் இல்ல.
இருக்கிறதுல பெரிய மீன் எதுவும் பாரு.
வாயில வச்சுக்கிறியா?
இதுதான் பெரிய மீன் அடுக்கு.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பெரிய மீன் பிடிச்சது மச்சி.
இருக்கிறதுலே தலைவன்.
இதெல்லாம் கிளீன் பண்ணி, இதெல்லாம் நம்ம டீம் பசங்க பாத்துங்க.
அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு
இதுல என்னன்னா இவன் புடிச்சு புடிச்சு தூக்கி போடுறான்.
க்ளீன் பண்ணி
இவன் அதிகமா புடிச்சு புடிச்சு மறுபடியும் உள்ளே போடுறான். இவனுக்கு வந்து மீன் கிடையாது, அதனால இவன் சாப்பிட மாட்டான்.
ஏ மச்சி, நீ க்ளீன் பண்ணிட்டு மாவு கீவு எல்லாமே போட்டு கரெக்டா எண்ணெயில போட்டு அப்ப ஃபோன் பண்ணி நாங்க வந்துடுறோம்.
தோசைக்கல்ல போட்டு எடுத்து வைக்கிறேன், நீ சாப்பிடு. அப்ப போன் போறேன், நானே தின்றுவேன் போ.
நீங்களே போட்டு நீங்களே தின்னுங்களே, அவங்கெல்லாம் கொடுக்காது.
மச்சி எனக்கு 2 மீன், இந்த சின்ன மீன் கூட எடுத்து விடா.
உனக்கு எலும்பு வேணுமா எடுத்து வைக்கிறேன் போ.
ஏய் மாவு போட்டு பேட்டி வச்சிரு.
போயா.
ஏய் மச்சி மாவு போட்டு பேட்டி விடா.
மீன்ல எங்க எலும்பு இருக்கு? முள்ளுதான் இருக்கு, எலும்புங்கிறீங்க.
ஏய் மாவு போட்டு பெரட்டி வச்சிரு, ஈவினிங் வந்து எண்ணெயில போட்டு எடுத்துருவோம்.
நான் தோசைக்கல்ல போட்டு நான் சாப்பிட்டேனே, உனக்கு எலும்பு எடுத்து வைக்கிறேன் தனியா.
நீ சாப்பிடு மச்சி. எலும்பு இல்லடா முள்ளுடாங்கிற, அப்புறம் எலும்பு எலும்புங்கிற.
ஏதோ ஒண்ணு பண்ணி வை, எனக்கு பண்ணி ஃபோன் பண்ணு, நாங்க வந்துடுறோம். எங்களுக்கு 3 மீன் இருந்தா போதும். நாங்க 3 பேர் தான் வந்தோம். பிரபா, நானு, கலை இவன் தான் வந்தோம். மச்சிலாம் வரல. சரி கழுவிங்க, நாங்க போயிட்டு கிணத்து குளிக்க போறோம் கைஸ். இவங்க வந்துட்டு பரவாயில்ல பொறுப்பா வேலை செய்யறானுங்க.
பார்த்து எடுத்து போங்க, இது வலைக்குள்ள போட்டு எடுத்து போயிருங்க.
ஆமாண்டே, வலையை பத்திரமா எடுத்து போயிருங்க. உங்களை நம்பிதான் எங்க இவ்வளவு பெரிய பொறுப்பை விட்டுட்டு போறோம்.
<laughs>
என்ன ஓட விட்டான்.
ரெண்டு மீன் கிளீன் பண்ணிட்டு போங்க. மீன் வேணா ஒண்ணு வேணான்ட்டு போக போறோம் பாப்பா.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.